அன்பிற்கினிய மாணவர்களே, வணக்கம். இன்று நாம் பார்ப்பது இயல் மூன்று, குறுந்தொகை. அம்ம வாழி தோழி நம்மோர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டலை சீதவலர் நன்று நன்றென்னும் ஆக்கலோடு. தண்டுடை கையர் வெண்டலை சீதவலர் நன்று நன்றென்னும் ஆக்கலோடு இன்று பெரிது என்னும் மாங்கனத்தவையே வெள்ளி வீதியார் குறுந்தொகை. அப்படி பாருங்க. அம்ம வாழி தோழி நம்மோர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ. தண்டுடை கையர் வெண்டலை சீதவலர் நன்று நன்றென்னும் ஆக்கலோடு. தண்டுடை கையர் வெண்டலை சீதவலர் நன்று நன்றென்னும் ஆக்கலோடு இன்று பெரிது என்னும் மாங்கனத்தவையே வெள்ளி வீதியார் குறுந்தொகை.